Hi everyone.
Hello friend, வணக்கம்.
வணக்கம், welcome to our channel Pinky So இன்றைக்கி வார்சாவில் கொஞ்சம் அவுட்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய டிசைனர் அவுட்லெட் அப்படின்னு ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
and Oliver.
இந்த ஏரியா வந்துட்டு ஃபுல்லாகவே ட்ரெஸ் ஷாப் பண்ணுறதுக்காக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பேலஸ் மாதிரி இருக்கும். நம்ம ட்ரெஸ் ஷாப் பண்ணக்கூடிய நார்மல் மால் மாதிரி இருக்காது. நான் உள்ளே எப்படி இருக்குது என்ன அதெல்லாமே நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
வணக்கம்.
இங்கே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஷாப்ஸ் தான் இருக்குது. Tommy Hilfiger, Armani, Boss, Michael Kors, Tommy Hilfiger. We should be a millionaire.
Almond. Yeah, this is my place actually.
Aha, இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப ரொம்ப Costly.
This is where I belong. Hmm? For you.
இது ஃபுல்லாகவே வந்து டிசைனர் ஷாப்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நாங்கள் சும்மா வேடிக்கை பக்கம் வந்திருக்கோம். அந்த அளவுக்குலாம் நாங்கள் வந்து இன்னும் வளரல. This is not our shops.
No, this is my shop actually.
You go away.
Hmm? Take
இது ஏதோ நம்ம அந்த பேலஸ்குள்ள நடக்கிற மாதிரி தானே இருக்குது. இந்த கடை பேர் வந்துட்டு டிசைனர் அவுட்லெட். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக பிராண்டடு டிசைனர்ஸ் கூடிய அந்த மாதிரி ஷாப்ஸ் தான். நான் ஒரு ட்ரெஸ்ஸு செக் பண்ணி பார்த்தேன். நம்ம ஊர் காசுக்கு குறைஞ்சது 6000 ரூபா ஒரு ட்ரெஸ்ஸு. நார்மலாக நம்ம ஊரில் போடுற இது ஃப்ராக் மாதிரி தான், ஆனால் 6000 ரூபா.
shopping. Passport.
ஒரு ஹேண்ட்பேக் வந்துட்டு விலை வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது மினிமம். அதுவும் நல்லா இல்லை. அதான் சரி நடைய கட்டுவோம் அப்படின்னு கிளம்புறோம்.